Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை தானியேல் மூன்றாம் அதிகாரம் இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாவது வசனத்தை நம்ம வாசித்து கொண்டு மூன்றாம் அதிகாரத்தை தொடர்ந்து பார்த்து கொண்டு இருக்கிறோம். அல்லேலூயா. பாருங்க, இருபத்தஞ்சாவது வசனம். அதற்கு அவன், இதோ பாருங்க, நேற்றைய தினத்துல பார்த்தோம், தூக்கி போட்டது மூன்று பேர் அல்லவா, பிரமித்து ஓடி வந்து மந்திரிமார்களிடத்தை அந்த ராஜா கேட்டார். இருபத்தஞ்சாவது வசனம், அதற்கு அவர், இதோ நாலு பேர் விடுதலையா அக்கினி நடுவிலே உலாவுகிறதை காண்கிறேன். நல்லா கவனிங்க, மூணு பேரை தானப்பா தூக்கி போட்டோம், ஆனா நாலு பேர் அது எப்படி விடுதலையா, நெருப்புல கரியல்ல, நெருப்புல இல்ல, விடுதலையா என்னப்பா ஓடி பிடிச்சி என்ன பண்ணிட்டு இருக்காங்க, விடுதலையா உலாவி உலாவிக்கிட்டு வாரதை நான் என்ன பண்றேன், நடுவிலே உலாகிறதை காண்கிறேன், அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை. அல்லேலூயா. நாலாம் நாளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பாய் இருக்கின்றார். நாலாவது ஆளுடைய சாயல் எப்படி இருக்கா, தேவபுத்திரனுக்கு ஒப்பாய் இருக்கிறது என்று ராஜா சொல்லுகிறார். அல்லேலூயா. அந்த சாயல் எப்படி இருக்கிறது, தேவபுத்திரனுக்கு ஒப்பாய் இருக்கிறது என்றான். அல்லேலூயா. இருபத்தாறாவது, அப்பொழுது நேபுகாத் நேச்சர் எரிகிற அக்கினி சுவாலையின் வாசல் அண்டைக்கு வந்து, உன்னதமான தேவனுடைய தாசனாகிய சாத்ராக் மேசாக் ஆபேத் என்பவர்களே, எப்படி கூப்பிடுறாரு ராஜா? முதல்ல அவருக்கு கடும் கோபம் வந்தது அந்த சிலையை வணங்கலைன்னு. ஆனா இன்னும் இப்ப இன்னைக்கு கூப்பிடுறாரு. எப்படி கூப்பிடுறாரு? உன்னதமான தேவனுடைய தாசனாகிய சாத்ராக் மேசாக் ஆபேத் என்பவர்களே, நீங்கள் வெளியே வாருங்கள் என்றான். அல்லேலூயா, அல்லேலூயா. வெளியே வாருங்கள் என்றான். அப்பொழுது சாத்ராக் மேசாக் ஆபேத் என்பவர்கள் அக்கினி நடுவிலிருந்து வெளியே வந்தார்கள். அல்லேலூயா. பாருங்க, நல்லா கவனிங்க. அப்ப வெளியே எப்படி வருறாங்க? ஆஹ் அப்பொழுது சாத்ராக் மேசாக் ஆபேத் என்பவர்கள் அக்கினி நடுவில் இருந்து வெளியே வருகிறார்கள். அல்லேலூயா. ஒரு சேதமும் இல்லாதபடி வெளியே வருகிறார்கள். ஆனா இங்க நல்ல கவனிங்க, அந்த ராஜா கூப்பிட்டதை பாருங்க, உன்னதமான தேவனுடைய தாசராகிய. அப்ப உங்களையும் என்னையும் பார்த்து உலகத்தார் சொல்லணும், உண்மையுள்ளவர்கள் என்று சொல்லணுங்க. உலகத்தார் நம்மளை பார்த்து, நம்முடைய அக்கம் பக்கம் இருக்கிறவங்க நம்மளை பார்த்து சொல்லணும். என்ன சொல்லணும்? ஆண்டவருடைய நாமம் நம்மளை கொண்டு தூசிக்கப்படக்கூடாது. ஆண்டவருடைய நாமம் நம்மளை கொண்டு மகிமைப்பட வேண்டும். இந்த சாத்ராக் மேசாக் ஆபேத் என்பவர்கள் எப்படி கர்த்தர் மகிமைப்பட்டார். அல்லேலூயா. அப்ப அதே போலதான் வாலிபர்களே, பாவத்துல ஓடிக்கொண்டிருக்கிற வாலிபர்களுக்கு இந்த வார்த்தையை கவனிங்க. கர்த்தருக்கு உன் ரட்சிக்கப்பட்டு துணிகரமாய் பாவத்துல செயல்படாதீங்க. துணிகரமாய் பாவத்துல ஓடிக்கொண்டு தண்ணீரை போல குடிக்காதீங்க. தயவு செய்து கர்த்தருக்குள்ள ஓடி வாருங்கள். கர்த்தருக்குள்ள ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் வைராக்கியமா நிற்க பழகி கொள்ளுங்க. வைராக்கியம் தேவை. உலகத்தையும் உலகத்தில் உள்ளதையும் நேசிக்காதீங்க, அன்பு கூறாதீருங்க. உலகத்தில் உலகத்தோடு ஒட்டி ஓடக்கூடாது. உலகம் வேறு விரிக்கப்பட்டிருக்கு. நம்ம உலகத்திலிருந்து வேறு பிரிக்கப்பட்டவர்கள் சாத்ராக் மேசாக் அப்படித்தான் வாழ்ந்தார்கள். அல்லேலூயா என்பவர்கள் அக்கினியில் நடுவில் இருந்து வெளியே வந்தார்கள். அல்லேலூயா. வெளியே வர கர்த்தர் நாலாவது தேவன் உலாவினார். உலாவி அவர்களை ஒரு சேதம் இல்லாதபடி காத்து நடத்தினார். அல்லேலூயா. தகப்பனே உம்மை துதிக்கிற சோத்திரம் கர்த்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே உம்மை துதிக்கிற சோத்திரையா, நேற்றும் இன்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனுடைய பரிசுத்த கரத்துல ஒரு ஊசியா எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாகத்தில் தரும் தேவன் பொறுப்பெடுங்க, ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்திலும் ஜீவனோட நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.